வேறு லெவலில் வந்து மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க மாயா, சீனு, தனா. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அந்த அதிகாரி வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல மாயா வந்து பெரிய ஆஃபீஸர் போல் போகிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு கீழே வந்து சீனுவும் தனாவும் கான்ஸ்டபிள் வேஷத்தில் மாசாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. காலிங் பெல் வந்து அமுக்கிறாங்க. உங்கள் புருஷன் இருக்கார்ல, அவர் தான் எங்களை அமுச்சு வச்சார். அப்படிங்களா அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கு இது எல்லாம் கொஞ்சம் பரிசாக வந்து வந்திருக்கு, இது எல்லாத்தையும் என் பொண்டாட்டிக்கு விவரம் பத்தாது, நீங்கள் கொடுத்துட்டு வந்துருங்கன்னு சொன்னார். டிசைன் சூப்பரான டிசைன் வந்திருக்கு மேடம், நீங்கள் வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே பார்க்குறாங்க அந்த இடத்துல. வாவ், இந்த நெக்லஸ் என்கிட்ட இல்லவே இல்லையே, ரொம்ப வந்து ரசனை உள்ள ஆள் தான் நீங்கன்னு மாயா வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. மேடம், உங்ககிட்ட ரேரான கலெக்ஷன்லாம் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டோம், அதெல்லாம் ஒரு வாட்டி காட்டினீங்கன்னா என் புருஷங்கிட்ட கேட்டு வாங்குறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிற மாதிரி மாயா வந்து டேரெக்டாக வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் புரியல, அப்பாவியாக இருக்கிறனால அவங்க வந்து பேசுகிறாங்க. ஆ, என் புருஷன் ஏகப்பட்டது எனக்காக வந்து வாங்கி கொடுத்துருக்காரு, வாங்க நான் அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா காட்டுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ரூம் கதவை திறக்கிறாங்க. லாக்கர் மறைமுகமாக இருக்குது. பீரோவுக்கு பின்னாடி என்ன மாயா சாதாரண ரூம் போல் இருக்குது, இதில் தான் இவன் புருஷன் சம்பாரிச்சது எல்லாம் இங்கே இருக்குமோ, இருடா பார்ப்போன்னு சொன்னோன்னே, தம்பிகளா இந்த பீரோ கொஞ்சம் நவுத்துறீங்களான்னு சொன்னோன்னே பீரோ வந்து நவுத்துறாங்க. பக்கத்தில் ஒரு லாக்கர் இருக்குது. பாத்தியாடா, யாருக்குமே தெரியாத அளவுக்கு பீரோவுக்கு பின்னாடி லாக்கர், எல்லாரும் பீரோவில் வச்சு நான் கேள்விப்பட்டிருக்கேன்னு காமெடியாக வந்து பேசுகிறாங்க. நம்பரை வந்து நோட் பண்ணுறாங்க நம்ம சீனும் மாயாவும். நோட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு நகை எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு நானூறு ஐநூறு பவுனுக்கு மேலேயே வந்து வைக்கிறாங்க. வாவ், சூப்பராக இருக்கே, இவ்வளவும் உங்கள் புருஷன் வந்து சம்பாரிச்சதா? ஆமாம், அவர் கஷ்டப்பட்டு எனக்காக வந்து சம்பாரித்து கொடுத்துருக்காப்புல, இது எல்லாம் எனக்கு மட்டும்தான் அவர் செய்வார், அவர் ரொம்ப நல்லவர். ஓ, ரொம்ப நல்லவரா? சீனு வந்து யோசிக்கிறாங்க. சீனு வந்து நைஸாக ரெண்டு மூணு நெக்லஸை வந்து எடுத்துக்கலான்னு பார்க்குறாப்புல. டேய் என்னடா பண்ணுற? மாயா, கடையில் புதுசு புதுசாக ஆர்டர்லாம் எடுத்திருக்கோம், நமக்கும் கடன்லாம் நிறையா இருக்குது. அப்படி இருக்கும்போது ரெண்டு நெக்லஸ் எடுத்தால் பாதி கடனை வந்து அடைச்சிடலாம் மாயா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கிற மாதிரி சொன்னோன்னே, பிச்சு புடுவோம் பிச்சு, மரியாதையாக வெயிடா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பெட்லேயே வந்து வைக்கிறாங்க. இவ்வளோ தான் வச்சுருக்கீங்களா? இல்லை, இன்றைக்கி சாயங்காலம் திருப்பியும் கடைக்கு போய் உனக்கு வேண்டியப்பட்டது எல்லாத்தையும் வாங்கிக்கேன்னு சொல்லி கொஞ்சோண்டு பணம் கொடுத்துருந்தாரு. ஓ, அதையும் கொஞ்சம் காட்டுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கட்டுக்கட்டாக எடுத்து வைக்கிறாங்க. என்ன மாயா, ஏதோ கொஞ்சோண்டுன்னு சொன்னாங்க, இதுதான் அந்த கொஞ்சோண்டா அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஐம்பது லட்ச ரூபா கிட்ட வந்து பணமும் வந்து ஃபுல்லாக வந்து மேலே வந்து வைக்கிறாங்க. போதுமாங்க இது, இப்போதைக்கு இது போதும் தான் அவர் சொன்னார். சரி, நாங்கள் உங்ககிட்ட சின்னதாக ஒரு பொய் சொல்லிட்டோம். நாங்கள் யார் தெரியுமா? உங்கள் வீட்டுக்கு சோதனை போட வந்திருந்தோம், உங்கள் புருஷன் எவ்வளோ வந்து சம்பாரிச்சிருக்காருன்னு. அது தெரியாமல் நீங்களே என்கிட்ட வந்து காட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் நம்ம தானே ஆரம்பத்துலேருந்து வீடியோ வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் அதிரடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மாயா, சீனு, தனாலேருந்து எல்லாம். தானா ஆரம்பத்துலேருந்து தானே வீடியோ எடுக்கிற? ஆமாம்மா, இவங்க பீரோவை எடுத்து நவுத்தி வச்சாங்களே, அப்பையிலேருந்து நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா உங்கள் புருஷனோட வரவு செலவு என்ன இருக்குது, இங்கே வீட்டில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தாலே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். இந்த பேப்பரில் மரியாதையாக வந்து கையெழுத்து வந்து போடுங்க. நான் கையெழுத்து போடணுமா? அப்படி என்ன எழுதியிருக்கீங்க? இது எல்லாம் உங்கள் புருஷன் சைட்டில் வந்து சம்பாரிச்சதுன்னு எழுதியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கையெழுத்து போட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து புரியல நம்ம அந்த அதிகாரியோட மனைவிக்கு. மேடம் இப்போ நான் என்ன பண்ணும், நீங்கள் மட்டும் கையெழுத்து போடலன்னா உங்களை நான் கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது கையெழுத்தும் போட்டுறாங்க. இந்த ஆதாரம் ஒன்று போதும் நம்ம சித்தப்பாவையும் மாமாவையும் வெளியில் வந்து கொண்டு வர்றது. மாயா உனக்கு மட்டும் எப்படிம்மா புதுசு புதுசாக தினுசு தினுசாக வந்து ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்க, வேற லெவல் மாஸ் பண்ணிட்ட போ அப்படின்னு அசத்தெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சரி நாங்கள் இப்போ போகிறோம், ஆனால் இது எல்லாத்துக்கும் நீங்கள் தான் சாட்சி, சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லாட்டி நான் உங்களை தூக்கி வச்சிருவேன் உள்ள, அப்புறம் பத்து வருஷத்துக்கு வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நகையும் எப்படி வந்துச்சு ஏது வந்துச்சுன்னு எல்லாத்தையும் வந்து காரணம் எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சரி இது போதுங்க, சந்தோஷமாக எடுத்து உள்ளே வச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. வெளியில் வந்துடுறாங்க. மாயா நெக்ஸ்ட்டு என்ன, இங்கே நார்மலாக போய் எல்லாத்தையும் கறந்தாச்சு இன்ஃபர்மேஷன்லாம். இப்போ நமக்கேற்ற மாதிரி தான் அவங்க வந்து யோசிப்பாங்க. வசுந்தரா எவ்வளோ தான் கொடுத்துருந்தாலும் இனிமேட்டு அவர் நம்ம பையன்டா, நமக்கேற்ற மாதிரி தான் வேலை பார்ப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வராங்க. எங்கள் சித்தப்பாவையும் மாமாவையும் வெளியில் கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, நானும் உன்கிட்ட வந்து பிரச்சனை பண்ண வேணாம் பிரச்சனை பண்ண வேணான்னு பார்த்தா ஓவராக தான் பேசிக்கிட்டு இருக்க, நான் என்ன வசுந்தரா வச்ச ஆளுன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லும்போது, பாருடா சாருக்கு கோவம்லாம் வருது. என்ன சார் உங்களை பற்றி ஏ டு இசட் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே வந்து நிற்கிறேன், என்கிட்டயே இது மாதிரிலாம் பக்கம் பக்கமாக வந்து நல்லவன் வல்லவன்னு டைலாக் விட்டா எப்படி சார் உங்களை பற்றி இருக்கிறது எல்லாத்தையும் தெரிஞ்சிடுச்சு, நீங்கள் வசுந்தரா சொன்னதுனால தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு ஏன்ட்ட கையும் களவுமா மாட்டிக்கிட்டீங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. என்ன மேடம் நக்கல் பண்ணுறீங்களா? சரி சார், நம்ம பேசுனாலாம் புரியாது, காட்டினா தான் புரியும் அப்படின்னு சொல்கிற சீனு. அப்போ தான் இவர் நம்ம வலிக்கு வருவார் மாயா, உனக்கு இது தெரியாதா என்ன அப்படின்னு சொன்னோன்னே கேஷுவலாக அந்த இடத்துல ஃபோனை திருப்பி காட்டுறாங்க. இருங்க சார், கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நாங்கள் உங்கள் வீட்டுக்கு தான் போயிருந்தோம். என்னது ஏன் வீட்டுக்கா? எப்படி இருந்தாலும் ஏன் பொண்டாட்டியெல்லாம் புத்திசாலி அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க ஒய்ஃப் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சது பெட்டு மேலே ஆபரணம் இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்ச உடனே என்ன சார் அப்படின்னு சொல்லும்போது, என்ன இதுக்கெல்லாம் நான் மயங்குவேனா? ஓ அடுத்தடுத்த வந்து காட்டுமாயா, அப்போ தான் இவர் நம்ம பேச்சை கேட்பாருன்னு சொன்னோன்னே இது எல்லாம் ஏது வாங்கிச்சு எதுக்காக வாங்கிச்சு அப்படின்னு எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க.
என்ன சார் இதை நான் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்தா என்ன நடக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மாயா பண்ணணும் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன். அப்படியா? பக்கத்தில் நீங்கள் பக்கம் பக்கமாக வந்து உங்கள் இஷ்டத்துக்கு வசனம்லாம் எழுதி வச்சுருந்தீங்களே அந்த பேப்பரை கிழிச்சு தூக்கி எறிங்க. எங்கள் சித்தப்பாவையும் மாமாவையும் வெளியில் விடணும், இல்லாட்டி அப்புறம் என்ன நடக்கணும் உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லைன்னு சொன்னோன்னே வேக வேகமாக அந்த பேப்பரை வந்து கிழிக்கிறாங்க. போதுமா மேடம் அப்படின்னு சொன்னோன்னே, அடுத்தது நான் கேட்டிருந்தேனே, யோ கதவை போய் துறையா அப்படின்னு சொன்னோன்னே ஒருத்தவங்க கதவை வந்து திறக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாசாக வந்து கையெல்லாம் மடித்து விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன மாயா இவர் நம்பர் பேச்சை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. கொடுத்த பலமான விஷயம் வேற மாதிரி அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம தான் ஆரம்பத்துலேருந்து இவங்க பேசுகிறத தான் கேட்டோமேன்னு சொல்லி சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மேடம் நான் உங்களுக்காக நீங்கள் கேட்டது எல்லாத்தையும் வந்து செஞ்சாச்சு, அப்படி இருக்கும்போது என்கிட்ட திருப்பியும் கொடுத்துட்றீங்களா, இன்னொரு விஷயம் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வந்து கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே இப்போ நான் இன்னமும் நிறைய எழுதி உங்கள் எல்லாரையும் வந்து தூக்கி உள்ளே வைக்க போகிறேன்னு அவர் வந்து பேசுகிறாங்க. என்ன சார் இப்படி தப்பு பண்ணி வசமாக எங்ககிட்ட மாட்டிக்கிட்டீங்களே, என்னையா நீங்கள் தான் இப்படி என்கிட்ட எல்லாத்தையும் வந்து கொடுத்துட்டீங்களே சார், எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு என்ன சார் யோசிக்க தெரியாதவங்களா சார் நாங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் சாருக்கு ஸ்பெஷலாக ஒன்று அமுச்சு வை அப்படின்னு சொன்னோன்னே அந்த காப்பி இன்னொன்று இருக்குது, அது வந்து டொயிங் டொயிங்னு வந்து பெல் அடிக்குது. டக்குன்னு வந்து எடுத்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே அச்சச்சோ இல்லை மேடம் நான் ஏதோ தப்பாக சொல்லிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க மேடம்ங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.